எப்படிங்கண்ணா அந்த ஐடியா வந்தது?
இது இந்த ஆரம்ப காலத்தில் அந்த மாட்டுக்கு பழகிறதுக்காக அந்த வண்டி வச்சுருப்போம்.
சரி சரிங்கண்ணா.
அதிலிருந்து கொஞ்சம் மாற்றம், அவ்வளோதான்.
ஆ ஆ
அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காது.
ஆ
அதிலிருந்து இந்த கலப்பு வைக்கும் போது எப்படி வச்சா இந்த கலப்பு உள்ளே உக்காருன்னு சொல்லி அதை வச்சு பார்த்து அப்படியே செட் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ சரி. அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
ஆ வணக்கங்க அண்ணே.
உங்கள் பேருங்கண்ணா?
விஜயகாண்டிபன்.
சரிங்கண்ணா. எவ்வளோ நாளாங்கண்ணா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பண்ணிகிட்ருக்கிறேன் அண்ணே.
இருபத்தி ரெண்டு வருஷமா.
ஆமாங்க அண்ணே.
சரிங்கண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுக்கு வந்து பார் ஓட்ட வந்தாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா வண்டி மாதிரி வச்சு அதில் பார் கலப்பை வச்சுக்கிட்டு வந்தாங்க.
ஆ
எப்படிங்கண்ணா அந்த ஐடியா வந்தது?
இது இந்த ஆரம்ப காலத்தில் அந்த மாட்டுக்கு பழகிறதுக்காக அந்த வண்டி வச்சுருப்போம்.
சரி சரிங்கண்ணா.
அதிலிருந்து கொஞ்சம் மாற்றம், அவ்வளோதான்.
ஆ ஆ
அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காது.
ஆ
அதிலிருந்து இந்த கலப்பு வைக்கும் போது எப்படி வச்சா இந்த கலப்பு உள்ளே உக்காருன்னு சொல்லி அதை வச்சு பார்த்து அப்படியே செட் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ சரி பண்ணிட்டீங்க.
ஆமாங்க அண்ணே.
சரிங்க. எவ்வளோ தூரங்கண்ணா இதில் போவீங்க?
இது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு அவ்வளோ தூரம் தான் செய்ய முடியும்.
ரெண்டு கிலோமீட்டர் போவீங்க.
அதுக்கு மேலே போய் செய்ய முடியாது.
சரி சரிங்கண்ணா. இது செய்ய எவ்வளோங்கண்ணா செலவாச்சு?
இது செய்யறதுக்குன்னு இது காயலாங்கல்லேருந்து எடுத்தேன் இதெல்லாம்.
சரிங்கண்ணா.
இந்த பைப் மட்டும் புது பைப்பு.
இந்த பைப்புங்களா?
ஆமாம், அந்த பைப் மட்டும் புதுசாக வாங்கினது.
சரிங்கண்ணா.
இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா.
சரிங்கண்ணா.
இந்த பொருள் வந்து காயலாங்கல்லில் எடுத்தனால அந்த வீலு அந்த செட்டிங் வந்து ஒரு எட்நூறுரூவா கண்ணு.
எட்நூறுவாங்க.
ஆமாம், ஒரு முந்நூறுரூவா கூலி அதுக்கு.
சரி சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி அறநூறுவா ஆகுது கண்ணு.
சரிங்கண்ணா. பரவாயில்லைங்களா இதை வச்சு போகிறது?
ஆ பரவாயில்ல கண்ணு, நடக்க தேவையில்ல, மாட்டுக்கும் கஷ்டம் கிடையாது.
ஆ
நம்ம அது மேலே ஏறி செட் பண்ணதால கலப்பு தூக்கி அந்த க வண்டி மேலே வச்சுட்டேன்.
ஆ
நானும் அது மேலே உட்காந்துட்டேங்கன்னு ஈஸியாக போயிட்டே இருக்கும்.
சரி.
இது க மொ நோக்கத்தில் தூக்கி போடுவோம் அந்த கலப்பையெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ மாடு ஃப்ரீயாக போகும்.
இப்போ அந்த வெயிட்லாம் கிடையாது, சும்மா சாதாரணமாக போகும். ஆ ஃப்ரீயாக போகும்.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இது செய்கிறது எப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா? சும்மா ஒரு எப்படி செஞ்சீங்கன்னு மட்டும்.
இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணு, இந்த மாடல் எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பைப்பு ஒரு பத்தடி நீளத்துக்கு ஒரு பைப்பு எடுத்துடணும்.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு அஞ்சடியில் ஒரு பைப்பு கட் பண்ணணும்.
ஆ
அந்த கலப்பை எடுத்து இந்த இடையில ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வில்லு மாதிரி இருக்கும் பாரு, அப்படியே இந்த வி வடிவத்தில் இருக்குது பாரு.
ம் ம் ம்
வி வடிவத்தை அந்த பக்கம் ஒரு போல்டு வச்சு டைட் பண்ணிட்டு இந்த பின்னாடி பக்கத்தில் வந்து அந்த கலப்பை உட்கார அளவுக்கு நம்ம அகலம் வச்சு நம்ம அப்படி செட் பண்ண வேண்டியது தான்.
ம் ம் அந்த பைப்பு வந்து கரெக்டாக கலப்பை ஆடாத அளவுக்கு செட் பண்ணணும்.
ஆமாங்க அண்ணே. ஆ செட் பண்ணிக்கணும்.
சரி சரிங்கண்ணா.
ஆ இது நல்லாவே இருக்குன்னு வச்சுக்கலாம். இதில் என்ன டயர் ஒன்று வச்சுட்டா என்ன நல்லாவே என்ன கிரிப்பாக இருக்கும்.
ம் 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 இந்த இந்த பெல்ட்டு.
அந்த ஒரு கீழே கிடக்குது பார்த்தியா, அந்த கீழே கிடக்கு. ஆ ஆ அந்த பெல்ட்டு பெல்ட்டு அதை வச்சு டைட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ஆ இது இப்படி வைக்கணும்.
ஆ அப்படி வைக்கணும். ஆமாம், வச்சுட்டு இந்த கொஞ்சம் கூட ஆடாது, ஈஸியாக இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. ம் ஜர்க்கு இல்லாமல் போகும்.
ஆமாம், நல்லா இருக்குங்க அண்ணே இது.
சரிங்கண்ணா. இவ்வளோ தகவல்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ நன்றி கண்ணு.
சரி.